இதில் உள்ள வார்த்தைகளை பாருங்கள். நமக்கு இது பிரித்து எழுதுதல் சேர்த்து எழுதுதல்ன்றது நமக்கு தெரியுது. ஆனால் சின்ன வயசுலேருந்தே நம்ம இதை மக்கப் பண்ணி தான் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் இதற்காக நிறைய வந்து விதிகள் இருக்குது. அந்த விதிகள் என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்கு நமக்கு புணர்ச்சி விதிகள் ரொம்ப முக்கியம். இந்த புணர்ச்சி விதிகள் எப்படின்னா என்ன தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு புணர்ச்சி விதிகள்னால் என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். வாங்க டாபிக் உள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா குற்றியலுகர புணர்ச்சி. குற்றியலுகர புணர்ச்சிக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே வந்து உயிரீற்று புணர்ச்சின்ற விஷயத்த நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம குற்றியலுகர புணர்ச்சி பார்க்கலாம். இன்னைக்கு குற்றியலுகர புணர்ச்சியில் நான் வெறும் மூணே மூணு டாபிக் தான் நடத்த போகிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நம்ம தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் சிம்பிளாக சொல்லித்தரேன். நம்ம என்ன ஸ்லோவாக போகிறோன்றது நினைக்காதீங்க. நம்ம ஸ்லோவாக போனாலும் நம்ம ஸ்டடியாக போகணும். அப்போ தான் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம நல்லா படிக்க முடியும். ஏன் வந்து டே தினமும் நீங்கள் வீடியோ போடலன்னு சொல்லி கேட்குறீங்க. வீடியோ வந்து தினமும் போடலாம், பட் உங்களுக்கு படிக்கிறதுக்கு டைம் வேணுமே. அதனால தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப ஸ்லோவாக கொண்டு போகிறோம். குற்றியலுகர புணர்ச்சி நிலைமொழி இறுதி குற்றியலுகரம் உயிர் முதன்மொழியோடு புணரும்போது தான் ஊர்ந்து வந்த வல்லினமையை நிறுத்தி தான் மட்டும் மறையும். பின் அவ்வல்லினமையுடன் வருமொழி முதலில் உள்ள உயிர் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி சேர்ந்து புணரும். முதல்ல ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது எக்ஸாம்பிளோட நம்ம பார்ப்போம். கருத்தோடு கூட்டல் இசைத்த, இதில் வந்து டூன்றது நமக்கு குற்றியலுகரம். குற்றியலுகரம்னா நம்ம என்னன்றது என்னென்னன்றது ஏற்கனவே நம்ம கிளாஸஸில் பார்த்துருப்போம். குசுடு துபுரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அந்த குசுடு துபுரு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு குற்றியலுகரம்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வாங்க, இது வந்து நிலைமொழி, முதலில் வருவது தான் நிலைமொழி. இந்த நிலைமொழியில் இறுதி எழுத்து குற்றியலுகரமாக இருந்து அதை இணைந்து வரும் வருமொழி உயிரெழுத்தாக இருந்தால் முதல் வந்து இந்த டூவானது இட்டு கூட்டல் ஊவாக பிரியும். டூவானது இட்டு கூட்டல் ஊவாக பிரியும். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்னும் விதிப்படி இந்த ஊவானது மறைந்துவிடும். மறைந்து எழுத்து ஈயுடன் சேர்ந்து நமக்கு கருத்தோடிசைத்த என்னும் சொல் கிடைக்கிறது. சரிங்களா? முதல்ல அதுதான் சொல்லியிருக்காங்க. நிலைமொழி இறுதி குற்றியலுகரம். நிலைமொழியோட இதுதான் நிலைமொழி, முதலில் வருவதுதான் நிலைமொழி. இதன் இறுதியில் உள்ள குற்றியலுகரம் டூவானது இட்டு கூட்டல் உவாக பிரியும். இது உயிர் முதல் மொழியோடு புணரும் போது, உயிர் முதல் மொழினா வருமொழியோட முதல் எழுத்து வந்து என்னென்னா உயிர் எழுத்தாக இருக்கு. இந்த உயிர் எழுத்தோட புணரும் போது ஊர்ந்து வந்த, அதாவது வல்லினமை, வல்லின இது வந்து டான்றது வல்லினமை, இந்த வல்லினமையை மட்டும் நிறுத்தி ஊவானது மெய்விட்டோடும், இந்த மெய்யை விட்டு ஓடிடும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது உடல்வேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி இந்த இட்டானது உயிருடன் இணைந்து கருத்தோடு இசைத்த அப்படின்றது நமக்கு கிடைக்குது. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல சொல்லியிருக்காங்க. இந்த டாப்பிக்கை வந்து நான் திரும்பவும் நான் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல நமக்கு பா பார்த்துக்கிட்டு இருக்கிறது குற்றியலுகர புணர்ச்சி. அந்த நிலைமொழி இறுதியில் வந்து குற்றியலுகரம் வந்து வருமொழி முதலில் வந்து உயிரெழுத்தாக வந்தால் இந்த குற்றியலுகரம் வந்து உயிரெழுத்தோட புணரும் போது இந்த குற்றியலுகர எழுத்து இட்டு கூட்டல் ஊவா பிரியுது. இந்த டூவானது இட்டு கூட்டல் ஊவா பிரியுது. பிரியும் போது இந்த உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்னும் விதிப்படி இந்த வல்லின மெய்யை மட்டும் விட்டுட்டு இந்த உகரமானது இதை விட்டு இந்த மெய்யை விட்டு ஓடியது. ஓடி இந்த இட்டு ஆனது, அதாவது வல்லின மெய்யானது உயிரெழுத்துடன் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே எனும் விதிப்படி சேர்ந்து சேருது. சேரும் பொழுது நமக்கு கருத்தோடு இசைத்த அப்படின்னு சொல்லி நமக்கு வருது. சரிங்களா? அது இரண்டாவது ஒன்று டாபிக் என்ன கொடுத்துருக்காங்க, நிலைமொழி இறுதி குற்றியலுகரம் எகரம் முதல் மொழியோடு புணரும் போது இகரமாக தெரியும், தெரிந்து புணரும். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குற்றியலுகர டாபிக். குற்றியலுகர டாபிக்ல முதல் வந்து என்னன்னா உயிரெழுத்தோட புணரும் போது என்ன நடக்குதுன்றதை பார்த்தோம். அதே இது வந்து பார்த்தீங்கன்னா எகரத்தோடு புணரும் போது என்ன நடக்குதுன்றது ரெண்டாவதாக கொடுத்துருக்காங்க. ரூன்றது நமக்கு குற்றியலுகர எழுத்து. இந்த ரூவானது எகரத்தோட தெரியும் போது என்னென்ன விதிகள்லாம் நமக்கு வருதுன்றது நமக்கு கொடுத்துருக்காங்க. முதல் விதி பாருங்க, நெடிலோடு உயிர் தொடர் குற்றியல் உயிர் தொடர் என்னும் விதிப்படி ரகர ஒற்று இரட்டியது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்கிறேன். இந்த ரூவை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம், இரு கூட்டல் உவா பிரிக்கலாம். இது வந்து உகரம். சரிங்களா? இந்த நெடிலோடு உயிர்த்தொடர், இந்த உயிர் தொடர் இருக்கு பார்த்தீங்களா, இந்த உவானது அடுத்தது நெடில் தொடராக இருக்கும் எழுத்தோடு புணருது. அப்படி புணரும் போது இந்த ரகர ஒற்று இரட்டிப்பாகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இது வந்து யான்றது நெடில் தொடர், இந்த உயிர் தொடரை தொடர்ந்து வரும்பொழுது இந்த யான்றது வரும்பொழுது நமக்கு ஒரு விதி கொடுத்துருக்காங்க. என்னன்னா நெடிலோடு உயிர் தொடர் என்னும் விதிப்படி ரகர ஒற்று இரட்டியது. இந்த உயிரெழுத்தை தொடர்ந்து ஒரு நெடில் தொடர், அதாவது யான்ற நெடில் வந்திருக்கிறதுனால ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அது என்ன கண்டிஷன்னா இந்த ரகர ஒற்றானது இரட்டிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இரட்டிட்டு தான் களிறு கூட்டல் யானைன்றது களிற்று யானையாக இருக்குது. அதே போல் அந்த ரூவானது இரு கூட்டல் ஊவா பிரியும். இந்த விதிப்படி, அதாவது இந்த குற்றியலுகரத்துக்கு அடுத்து எகரம் வந்தாலே அந்த ஊவானது ஈயாக தெரியும்னு சொல்லி மேலே நமக்கு ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த ரூவானது இரு கூட்டல் உகரம் வந்து மாறி இகரமாக தெரிந்து ரியா நமக்கு கிடைக்குது. அப்போ களிற்று கூட்டல் யானை களிற்று யானைன்றது நமக்கு கிடைக்குது. அவ்வளோதான். நம்ம படிக்கிறப்ப களிறு கூட்டல் யானை களிற்று யானைன்னு மக்கப் பண்ணிட்டு போயிடலாம். பட் இது எப்படி வந்துச்சுன்றது தெரியும் போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான வார்த்தைகள் இதை இதை பேஸ் பண்ணி நம்ம கேட்கும்பொழுது நமக்கு ஈஸியாக வந்து நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அட்டன் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நான் திருப்பி உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். என்ன கொடுத்துருக்காங்க, நிலைமொழி இறுதி குற்றியலுகரம் எகர முதன்மொழியோடு புணரும் போது இகரமாக திரிந்து புணரும். ஒன்றும் இல்லை, இது ரூன்றது நிலைமொழியில் வர்ற குற்றியலுகரம். இது எகரத்தோட தெரியும் போது இதில் உள்ள இரு கூட்டல் ஊர் இருக்குல்ல, அந்த உகரை வந்து இகரமாக தெரியும்னு சொல்கிறாங்க. இதுதான் இதில் மேலே போட்டிருக்குது. அதே போல் இந்த நெடிலோடு உயிர்த்தொடர் என்னும் விதிப்படி ரகர ஒற்று இரட்டியது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த ரூவை நம்ம பிரிக்கும் போது இரு கூட்டல் ஊன்றது நமக்கு கிடைக்கும். அந்த உயிர் தொடர் வந்து நெடில், அதாவது உயிரை தொடர்ந்து ஒரு நெடில் தொடர் வருது, சரிங்களா? நெடில்னா என்னன்னா யான்றதான் நமக்கு இங்கே நெடில். அப்படி வரும்பொழுது அந்த ரகர ஒற்று இரட்டிக்கும்ன்றது ஒரு விதிப்படி இந்த ரூவானது இற்றானது களிற்று கூட்டல் யானைன்றது நமக்கு வருது. அதே போல் நம்ம ஏற்கனவே பார்த்த போல் இந்த இரு கூட்டல் ஊன்றது நமக்கு இருக்கும். இந்த இது வந்து குற்றியலுகரம் எகரத்தோட இணையும் போது ஊவாக ஊவானது ஈயாக திரியும் சொல்லியிருக்காங்க. அப்படி திரிந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு களிற்று யானைன்றது நமக்கு கிடைக்குது. மூணாவது விதி என்னென்னா, சில இடங்களில் வந்து நிலைமொழி ஈற்றி முற்றுகரமும் குற்றியலுகரம் போலத்தான் ஊர்ந்து வரும். அதாவது நமக்கு குற்றியலுகரமே வந்து பார்த்திங்கன்னா குசுறு துகுருன்றது தான் குற்றியலுகரம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஊ அந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் பார்த்திங்கன்னா முற்றியலுகரம் நம்ம சொல்லுவோம். அப்படி வந்து நம்ம எப்படி எழுதணுன்றது டாப்பிக்கில் கொடுத்துருக்காங்க. இது என்ன கொடுத்துருக்காங்கன்னா செலவு கூட்டல் செலவு கூட்டல் அளித்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இவ்வானது இவ்வு கூட்டல் ஊன்னு நம்ம பிரிக்கலாம். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் எனும் விதிப்படி இந்த உவ்வானது மறைந்துவிடும். மறையும் போது இவ்வானது ஆவோட சேரும் பொழுது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே எனும் விதிப்படி சேரும். சேரும்போது அது செலவழித்தான்றது, சரிங்களா? குற்றியலுகரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ மூணு டாபிக் பார்த்துருக்கோம். அதில் முதல் டாபிக் என்னென்னா, முதல் குற்றியலுகரம் வந்து அதை தொடர்ந்து உயிரெழுத்து வந்தால் என்ன கண்டிஷன், அடுத்து அந்த குற்றியலுகரத்தை தொடர்ந்து யகரம் வந்தால் என்ன கண்டிஷன், அடுத்து வந்து நார்மலாக வந்து குற்றியலுகரம் போல் தோன்றும் முற்றியலுகரம் இருக்குது பார்த்தீங்களா, முற்றுகரம், அது வந்தால் என்ன டாபிக்ன்றது மூணு நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. குற்றியலுகரத்திலே இன்னொரு டாபிக் இருக்குது. அதை நான் இந்த கிளாஸஸ்லேயே நடத்தினா உங்களுக்கு புரியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் அடுத்த கிளாஸஸ் நான் நடத்தலான்னு இருக்கேன். இந்த வீடியோ வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீதி டாபிக் பார்ப்போம். Thank you.